ஹலோ, ரமா ரமா பூப்போட்டு. அனைவரும் ஆரோக்கியமாக, நிம்மதியாக, சந்தோஷமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இப்போது அடுத்த பக்கம் தொடர்கிறது. ஆங்கிலேய நாட்டிலுள்ள சுற்றுப்புற சூழல்களுக்கு மத்தியில் மையிடப்பட்ட ரிப்பன் மூலம் கதை. உண்மையில் ஒரு சந்தேகம் நிறைந்த உலகத்துக்காக அவற்றை எழுதுவதில் எனக்கு இருக்கும் துணிச்சலைக் கண்டு நான் ஆச்சரியப்படுகிறேன். ஆனால் உலகில் ஆதிக்கம் செலுத்தும் தற்போதைய பொருள் முதல்வாத கருத்துக்கள் எல்லா காலத்திலும் இருக்கும் என்று நான் நம்பவில்லை. வரவிருக்கும் சிந்தனை மாற்றத்தின் தீர்க்ககதிர்கள் அறிகுறிகளை ஏற்கனவே ஒருவர் உணர முடியும். இன்னும் வெளிப்படையாகச் சொன்னால், எனக்கு அற்புதங்களில் நம்பிக்கை இல்லை. என் தலைமுறையின் பெரும்பாலான ஆண்களும் இல்லை. ஆனால் இயற்கையின் விதிகள் பற்றிய நமது அறிவு முழுமையடையாதது என்றும் ஆய்வு செய்யப்படாத பகுதிகளுக்குள் முன்னேறிச் செல்லும் விஞ்ஞானிகளின் பாதுகாப்பு குழு இன்னும் சில சட்டங்களை கண்டறிந்தால் அதற்கு சமமான விஷயங்களை செய்ய முடியும் என்றும் நான் நம்புகிறேன். அற்புதங்கள். நன்றி, வணக்கம். ரமா ரமா பூப்போட்டு.